படம் முடிஞ்சிச்சுமா, கடைசி நாள் ஷூட் முடிஞ்சிடுச்சு. கருப்பு கோயில் தான் ஷூட் முடிச்சோம். முடிச்சுட்டு அங்கே சாமி கும்பிட்டோம். பார்த்தா சாமி சிலைக்கு பக்கத்து லெஃப்ட்ல அங்கே கோயிலெல்லாம் வேல் வச்சிருப்பாங்க. ஓகே, அப்போ ஒரு தூண் மாதிரி வச்சிருந்தாங்க.
ஆமா, விளக்கு தூண்.
நான் கவனிக்கவே இல்லை. பார்த்தா அதுல ஒரு ஆகாச வீரன் ஒரு பேர் வச்சு, வம்சம், ஆகாச வம்சம்னு வச்சிருக்காங்க.
ஆகாச வீரன் வம்சம் இருக்கு. எல்லாருமே வந்து என்ன ஆச்சு எனக்கே தெரியாது.
எல்லாரும் ரொம்ப ஆச்சரியம்.
நான் அந்த கோயிலுக்கு, தூண்டி கருப்பர் கோயில் செம்ம வைபான கோயில். அது சூப்பரா இருக்கும். ஒரு 2-3 லட்சம் அம்பு வேலா இருக்கும் நேர்த்திக்கடன். அதாவது அங்க போய் அந்த சாமியை கும்பிட்டு நிவர்த்தி ஆனவங்க கொண்டாந்து வச்சிருப்பாங்க. செம்ம வைபான கோயில். நான் அந்த கோயிலுக்கு பல தடவை போயிருக்கேன். ஆனா நான் அதை பார்க்கவே இல்லை. ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது ஆகாச வீரன் ஆகாச வீரன் சொல்லுவாங்கல்ல, அங்க உள்ள பூசாரிகளுக்கெல்லாம் பயங்கர சந்தோஷம். நான் வந்து அங்க உள்ள பேரை எடுத்து தான் இவருக்கு ஹீரோக்கு பேரா வச்சிருக்கேன். அப்ப டைட்டிலே ஆகாச வீரன்லாம் ரூமர் வந்தது பாத்தீங்களா? அது வந்து எல்லாத்துலயும் அந்த ஆகாச வீரன். அப்புறம் தான் வந்து இதை பார்த்தா நீங்க வச்சீங்கன்னு கூட்டிய கொண்ட காமிக்கிறாங்க. அந்த பில்லர்ல ஆகாச வீரன் வம்சம் அப்படின்னு இருக்கு. எனக்கே சர்ப்ரைஸா பண்ணாங்க. சார் இருக்கு சார், என்ன சார் இது அப்படிங்கிறது. ஆனா நான் வந்து இமயத்துடைய சிறுகதையில உள்ள ஆகாச வீரன் பேரை தான் நான் எடுத்திருந்தேன். அதுவே வந்து செம்ம சர்ப்ரைஸ்.
அதுவும் அந்த ஆகாச வீரன் அந்த பில்லர் இருக்குல்ல, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்கா, நல்ல இந்த அகலத்துக்கு இருந்த பில்லர்.